வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே சமுதாயத்துல நல்ல மதிப்போடு இருந்துட்டு இருந்த கும்பராசி அன்பர்கள் இது வரைக்கும் நிறைய கஷ்டங்களை பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாம். நிறைய வீண் பிழைகள், அவமானங்கள் இது எல்லாமே சந்திச்சக்கூடிய சூழ்நிலை. குடும்ப வகையிலும் சரி, உறவினர் வகையிலும் சரி, தேவையில்லாத பகை எல்லாமே உண்டாகிருக்கலாம். அதே மாதிரி உடல் நலத்துல அடுத்தடுத்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஒரு மனக்குழப்பமான சூழ்நிலை, நிம்மதியா இருக்க முடியலையேங்கிற ஒரு வருத்தம். இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த பிரச்சனை எல்லாமே தொடர போகுதா, இல்லைன்னா பிரச்சனை எல்லாமே நீங்க தீர்க்க போறீங்களா, அல்லல் பட்டிருந்த விஷயம் எல்லாமே இனி நீங்க சாதகமா மாத்த போறீங்களா, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, இதை நாம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். கும்பராசியோட அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரத்தோட 3, 4 பாதம், சதயம் நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், பூரட்டாதி நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதமும் அடங்கியிருக்குது. கும்பராசின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனோட அங்கமைப்புல 2 கணுக்காலையும் குறிக்கக்கூடிய ஸ்தரராசி. அதே மாதிரி கும்பராசி ஒரு வாயு தத்துவத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். இந்த ராசியோட சின்னத்தை மாதிரிதான் கும்பராசி அன்பர்களும். சரராசி உருவம் கொண்ட மண்பானையை ஏந்தி நிற்கிற மனிதன், அதாவது பானை உருவம்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்களும் அப்படிப்பட்டவங்க தான். பானைக்குள்ள என்ன இருக்குங்கிறதே மற்றவங்களால தெரியாது, உள்ள போய் நம்ம பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி தான் கும்பராசி அன்பர்களும் மனசுல என்ன இருக்குங்கிறது மற்றவங்களால எளிதாக கண்டுபிடிக்க முடியாது. ஒரு 10 நிமிஷம் இவங்க கிட்ட தொடர்ந்து பேசினா மட்டும்தான், அதுவும் ஓரளவுக்கு மட்டும்தான் இவங்க மனசுல என்ன இருக்குங்கிறதே தெரியும். அதே மாதிரி கும்பராசி அன்பர்கள் பானையோட உருவத்தை ஏன் ஒத்துருக்குறாங்கன்னா, இவங்க நிறைய திறமை வச்சிருப்பாங்க. இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமையை சரியா வெளிப்படுத்த தான் இவங்களுக்கு தெரியறதில்ல. சரியான தூண்டுதல் இருந்துட்டா இவங்களோட திறமைங்கிறது ஒரு அற்புதமான வெளிப்பாடா இருக்கும். அதாவது பானைக்குள்ள ஒரு தங்க காசை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. தங்க காசை வச்சிருக்கிறது இவங்களாதான் இருக்கும். ஆனா எங்க வச்சுனே தெரியாத முழிப்பாங்க. அந்த மாதிரி தான் இவங்க கிட்ட திறமை இவங்ககிட்டே இருக்கும். எந்த இடத்துல திறமை இருக்குங்கிறது இவங்களால கண்டுபிடிக்க முடியறதில்ல. இதனாலதான் நிறைய திறமை இருந்தும் பல வாய்ப்புகளை தவற விட்டுருவாங்க. பொதுவாகவே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இவங்க அதை சிறப்பாக வெளிக்கொணரக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் இவங்க தொழில் வாழ்க்கை சிறப்பு தான். குலத்தொழிலை செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்க மனசுல இருக்கும். இவங்க இயல்பாகவே பொய் சொல்லக்கூடாது, பித்தலாட்டம் பேசக்கூடாது, நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்கணுங்கிறது இவங்களுடைய தாரக மந்திரமாகவே இருக்கும். கூடவே ராசிநாதனா சொல்லக்கூடிய சனி பகவான் அமைஞ்சிருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க. இதனாலேயே இவங்க வாழ்வு மேன்மடைன்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே நல்ல துணை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒண்ணு, இவங்களை விட இவங்களுடைய துணையார் ஒரு முன்கோபம் கொண்டவங்களா இருப்பாங்க. இதனாலதான் இவங்க குடும்ப வாழ்க்கையில அடிக்கடி சச்சரவு ஏற்படும். கும்பராசி அன்புகள் இயல்பாகவே சாதுதான், பார்க்க தான் சாதுவா இருப்பாங்க. ஆனா கோபங்கிறது எந்த சூழ்நிலையில வருதுன்னே தெரியாது. திடீர்னு ஒரு முன்கோபம் வருது, ஒரு தேவையில்லாத வார்த்தைகளை பேசிடுறது, இந்த மாதிரி விஷயத்தை இவங்க வெளிப்படுத்துவாங்க. இதனாலதான் இவங்க குடும்ப வாழ்க்கையில அடிக்கடி சண்டை சச்சரவுங்கிறது ஏற்பட்டுருது. கும்பராசி அன்புகள் நிதானமான போக்கு உங்க குடும்ப வாழ்க்கையில கடைபிடிச்சிட்டு வந்தாவே குடும்பங்கிறது மேலான நிலையை அடையும். அதே மாதிரி துணைக்கு நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பேசி புரிய வைக்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும்.
கும்பராசி சேர்ந்த அன்பர்கள் பொருளாதார வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். பண வருமானங்கிறது தங்கு தடை இல்லாமல் நடக்கும். அதே மாதிரி சனி காலங்களில் மட்டும்தான் உங்களுக்கு சில நேரம் சிரமம் இருந்தாலும் சனி பகவானே உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதால அதிகப்படியான பாதிப்பு தர மாட்டாங்க. நிறைய படிப்பினைகளை தந்து வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான பாதையை தான் ஏற்படுத்தி தருவாங்க. அதே மாதிரி நீங்க நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். உருவ அமைப்புன்னு பார்க்குறப்ப புருவ அழகா வளைஞ்சு நெற்றி நடுப்பக்கம் சாஞ்சி உதடு மூடி மூக்கு அகன்றதா இருக்கும். ஒருவித புன்சிரிப்போட தான் சரளமா பேசுவீங்க. இதனாலே உங்களை எல்லாருக்குமே பிடிச்சுன்னு நினைக்கலாம். ஒரு காரியத்தை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டா அதை முடிஞ்சிட்டுன்னு நம்ம சொல்லலாம். கண்ணும் கருத்துமா தான் அந்த வேலையை செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா யாருடைய விஷயத்துலையும் தேவையில்லாத மூக்கு நுழைக்க மாட்டீங்க. இருந்தாலும் சில நேரங்களில் அதிகப்படியான வரம்பு மீறதுனால பிரச்சனை ஏற்பட்டுருது. தாயா இருந்தாலும் சரி, தந்தையா இருந்தாலும் சரி, சகோதர சகோதரி, மனைவியா இருந்தாலும் சரி, எல்லாருமேலேயும் அதிகம் பாசம் வச்சிருக்கக்கூடியவங்க. அன்பு, சாந்தம், அமைதியான குணங்கிறது இருக்கும். நியாய அநியாயத்தை யாருக்குமே பயம் இல்லாமல் எடுத்து சொல்லிடுவீங்க. சொன்ன சொல் தவறாத நியாயவாதின்னு சொல்லலாம். உண்மை பேசுறது உங்களுக்கு குறிக்கோளாகவே இருக்கும். அதே மாதிரி உங்க பிள்ளைகளால் உங்களுக்கு அந்தஸ்துங்கிறது உயரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. மன வாழ்க்கை தான் உங்களுக்கு சில நேரங்களில் நல்ல உயர்வு இருந்தாலும் சண்டைங்கிறது உங்க வாழ்க்கையில இல்லாம மட்டும் இருக்காது. மன பக்குவத்தோட செயல்பட்டாவே உங்க வாழ்வு சிறப்பு தான். குடும்பத்துல கும்பராசிக்காரங்க ஒரு அதிக பற்று கொண்டு இருக்கக்கூடிய இருப்பீங்க. குடும்பத்தை விடவே சமுதாயத்து மேல உங்களுக்கு அதிக பற்றுங்கிறது இருக்கும். இதனால பேர் புகழ் எல்லாமே தன்னால வந்து சேரும். பண வரவும் போதுமான அளவுக்கு உங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு, மனை, வண்டி, வாகன வசதி இது எல்லாமே உங்க வாழ்க்கையில அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில சுகதுக்கம் எல்லாமே மாறி மாறி வந்தாலுமே பெரிய அளவுல காட்டிக்காம நீங்க எதையுமே திறமையா செயல்படக்கூடிய குணம் இருக்கிறதால உங்க வாழ்வு சிறப்புன்னு சொல்லலாம். கும்பராசியில பிறந்தவங்க எல்லா சக்தி நிறைந்த ஆலயத்துக்கு போகிறப்ப பல பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆலயம் தான் கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கும்பகேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயங்களை நீங்க வழிபாடு செய்யறதும் முருகப்பெருமான் வழிபாடு நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதும் சிறப்புன்னு சொல்லலாம். வரக்கூடிய 7 நாட்களும் கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். இது வரைக்குமே ஆதரவா இருந்தவங்க கூட விலகி போயிருக்கக்கூடிய சூழ்நிலை, குடும்பத்துல அடுத்தடுத்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறதால மனசுல ஒரு கவலைங்கிறது கூடிக்கொண்டிருக்கும். விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கையை நிறைவேறுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்திருப்பீங்க. பிள்ளைகள் விஷயத்துல கூட நிறைய உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். சொத்து பிரச்சனை தலை தூக்குறதால குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, எந்த ஒரு பொறுப்பையும் மற்றவங்க கிட்ட நம்பி கொடுக்க முடியலையேங்கிற ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருக்கும். இனி வரக்கூடிய காலத்துல உங்களுக்கு இது எல்லாமே மாறப்போகுதுன்னே சொல்லலாம். இந்த காலத்துல சனி பகவான் சொந்த வீட்டுல சஞ்சரிக்கிறதால எந்த பாதிப்புமே ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது குறைவுதான். பொருளாதாரம் பார்க்குறப்ப அதுவும் திருப்திகரமாக தான் இருக்குது. இருந்தாலும் பக்குவமா செயல்பட பாருங்க.
கொஞ்சம் தொழில் முன்னேற்றத்துக்காக இரவு பகலாக பாடுபட வேண்டியதாக தான் இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஆதாயங்கிறது தொடர்ந்து கிடைக்கும். குடும்பத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க பொல்லாதவங்களுடைய நட்பை விட்டு விலகி இருங்க. நல்லவங்களோட இணைஞ்சு செயல்பட்டீங்கன்னா உள்ளத்துல கண்டிப்பா மகிழ்ச்சியான விஷயங்கிறது தொடர்ந்து நடக்கும். அதே மாதிரி உயர் அதிகாரிகளோட சில நேரம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமை காக்கிறது அவசியம். நேரடியா யாருக்கிட்டையும் அதிகப்படியான பேச்சுவார்த்தைங்கிறது வேண்டாம். நிதான போக்கு கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. முன்கோபத்தை குறைச்சிக்கிட்டிங்கனாவே எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக முடியும்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்கள் ஆலய வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. விரதம் இருக்கிறது, வழிபாடு செய்யறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்தில் நன்மையை தான் கொண்டு வந்து சேரும். வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளோட தேவையை தொடர்ந்து நிறைவேற்ற போறீங்க. வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் கூடுதல் கவனமாக செயல்பட்டீங்கன்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பு தான். சின்ன சின்ன தொல்லைங்கிறது உங்கள் தொழில் வாழ்க்கையில் அப்பப்போ ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் நீங்கள் கண்ணும் கருத்துமா இருந்து செயல்படுறது அவசியம். தொழில் நடத்துகிறவங்களா இருந்தால் போதிய மூலதானம் இல்லாமல் வருத்தப்படுவீங்க. இனி புதிய பங்குதாரர் எல்லாமே வந்து சேர்றதால நல்ல காரியம் எல்லாமே தொடர்ந்து நடக்குன்னு சொல்லலாம். தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த காலத்துல சாதகமா மாறப்போகுது. கொடுக்கல் வாங்கல் விஷயம் கூட இனி உங்களுக்கு நல்ல முறையில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல கைகூடி வந்திருக்குது. அதே மாதிரி உறவினர் வகையிலும் சரி, பெற்றோர் வழியிலும் சரி மன வருத்தம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அது எல்லாமே மாறப்போகுதுன்னே சொல்லலாம். நீங்க கேட்ட சலுகை எல்லாமே உத்தியோகத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீ இந்த காலத்துல நீங்க பொறுமையா இருக்கிறது அவசியம். வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணுங்கிற கனவு எல்லாமே வரக்கூடிய காலகட்டத்தில் நனவாக போகுங்கிறதால எல்லாமே சிறப்பு தான். விலகி போன உறவினர் கூட இனி விரும்பி வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இது சாதகமான வாரம் தான். ராசியில புதன் பகவானும் சுக்கிரனோட பார்வையும் கூட இருக்கிறதால நல்ல பலன் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. சமுதாயத்துல ஒரு நல்ல மதிப்பு பெறக்கூடிய காலகட்டம். தொழில் ரீதியாக கூட ஒரு நல்ல முன்னேற்றம் பெற போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தாய் மேல அதிகப்படியான அன்பு பாசம் எல்லாம் உங்களுக்கு இந்த காலத்துல பெருகும். அதே மாதிரி அவங்களுடைய அரவணைப்பும் கிடைக்கிறதால மகிழ்ச்சி கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். உயர்கல்வி மாதிரியான விஷயத்துல விரும்பக்கூடிய மாணவர்களா இருந்தா உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு கிடைச்சிருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இது வரைக்குமே சகோதர ரீதியா ஒரு விரோத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இனி எல்லாமே படிப்படியா மாறப்போகுது. திருமண வாய்ப்பு எல்லாமே தள்ளி போயிட்டு இருக்கக்கூடியவங்க கூட இந்த காலத்துல சிறப்படைய போறீங்கன்னு சொல்லலாம். இந்த மாத காலகட்டங்களை அடுத்து வரும் காலகட்டத்திலே திருமண முயற்சி செய்ய பாருங்க. மேலுமே திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குன்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா துர்க்கையம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி பணி செய்யற இடத்துல நீங்க நல்ல முன்னேற்றத்தை பெற போறீங்கன்னு சொல்லலாம். பெற்றோர்களா இருக்கக்கூடியவங்க உங்க பிரச்சனையை பிள்ளைகள் முன்னாடி எதுவுமே விவாதம் பண்ணாதீங்க. கொஞ்சம் தவிர்த்துட்டு வர பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிள்ளைகிட்ட அதிகப்படியான கண்டிப்புங்கிறது வேண்டாம். தொடர்ந்து குடும்ப உறுப்பினருடைய உடல் ஆரோக்கியத்திலும் சரி, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க.
சரியான தூக்கம், ஆரோக்கியமான உணவை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிறது அவசியம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும், தாமதம் இருக்கத்தான் செய்யும். அதற்காக மனம் தளராதீங்க. வரக்கூடிய காலகட்டம் சிறப்பு. துன்பம் வர்றப்ப துவளாம தைரியமோடு செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது தொடர்ந்து கிடைக்க போகுது. குறிப்பா இந்த ஆடி மாத காலகட்டங்களில் நீங்க அம்மன் வழிபாடை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. அதே மாதிரி அம்மன் கோவில்களுக்கு நீங்க உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வர்றதும், ஏதாவது பணிவிடைகளை செஞ்சுட்டு வர்றதும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். சனி பகவான் சொந்த வீட்டிலேயே சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு நல்ல செய்திங்கிறது கண்டிப்பா வர வாய்ப்பு இருக்குது. மனம் தளராம செயல்பட்டு வாங்க. சனிக்கிழமையான நீங்க சனீஸ்வர பகவானுக்கு சனி கவசம் பாடி வழிபாடு செஞ்சுட்டு வரதும், இல்லைன்னா உங்களால சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபமாவது ஏற்றிட்டு வாங்க. காக்கைக்கு நீங்க சாதம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரதும் இந்த காலத்துல மேலுமே சிறப்புன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவு.